இதுக்கு நீ வரப்பா.
ஏய், யாரா வரைய பூரா அடிக்கிறாங்கடா.
நீ யார்?
நாங்க எஜமானுக்கு பொம்பளை கூட்டி விட்டு விட்டுருக்கிறேன்.
உங்க எஜமானுக்கு
பொம்பளை கூட்டி விடுறேன். ஐயோ ஐயோ, உனக்கு கேளு, கேளு, நீ கேளு.
உங்க எஜமானுக்கு பெண்களை கூட்டி கொடுக்கின்றாயா?
இருக்கு. ஏங்க, இதுக்கு பேர் என்ன பேருங்க?
அங்கே கேளு, வந்திருக்கான கேளு.
உனக்கு தெரியுமா தெரியாதா?
டேய் பிரிடா பிரிடா.
சொல்ல வேண்டியதானே?
ஆ
இந்த பிரிய ஆளு மாதிரியா பிரிச்சு வச்சுக்கிடுவோம்.
ஆ பிரிச்சு வச்சுக்க.
ஒண்ணு, இது பெட்டிக்கார பிரி.
ஆ ஆ ஆ சரி.
ரெண்டு, இது மிருதங்கக்கார பிரி. மூணு, இது ஏன் பிரி.
ஆ ஆ ஆ
நாலு, இது ஊ பிரியா? ஐயா, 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 உங்க பிரியான்னு கேட்டேன், உங்க பிரியான்னு கேட்டேன்.
என்னுடைய பிரி.
உங்க பிரியா?
ஆ, என்ன வேலை பார்க்கிற?
பொம்பளைய கூட்டி விடுறேன்.
பெண்களை கூட்டி கொடுக்கின்றாய், செய்யலாமா?
நல்ல சம்பளம் வருது.
உனக்கு சம்பளத்துக்கு எது வேலை செய்வியா?
எதை வேணாலும் செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன்.
முன்னாடி மக்களை பார்த்து
ஆமா, எவ்வளவு எவ்வளவு சம்பளம் வாங்குறீங்க? இல்ல எவ்வளவு சம்பளம் வாங்குறீங்க? ஏய், சம்பளத்தை மட்டும் சொல்லியா?
மக்களை பார்த்து ஏய், நான் சம்பளம் வாங்குவதற்கு இல்லை, நான் காவல்காரன்.
எவ்வளவு சம்பளம் வாங்குறீங்க? காவக்காரனா?
ஆமா.
சரி சரி. அட அட இருக்க. அட அங்கெல்லாம் கர்ண கிழங்கு இருக்குது. ஓட்ட ஓட்டல கர்ண கிழங்கே கரைஞ்சி வச்சிடும்.
கரண்டை கிழங்கு வெந்துருச்சா?
டேய், யாருடா பேசிட்டு இருக்க?
கரைஞ்சு.
நம்ம இடத்துக்கு வெவ்வேறு வந்துருக்கேன்.
யாருடா?
கருப்பு கருப்பு.
யாருடா? டேய், யார் நீ?
ஏய்
இந்த நாட்டு மொழியில கூத்தாட்சி போல எனக்கு சொந்தமான மேடம். என் அனுமதி வந்ததே தவறு. மரியாதை சொல்கிறேன், ஓடிவிடு.
ஏய் ஏய், நான் யாருன்னு அறிய தெரியாதா?
நான் யார் தெரியுமா?
என்ன?
மகிஷாசுரன். ஈரேழு பதினெண்டு லோகங்களை கட்டி ஆள்பவன் நான்.
அடே, நான் தான் மாசு பெரிய சின்ன கருப்பு
ஏய், கருப்பா?
கருப்பு.
இதுதான் பெரிய பருப்பா?
ஏய், சின்ன கருப்பு சின்ன கருப்பு.
சின்ன பருப்பா? இங்க என்ன வேலை?
ஏய், நான் நாட்டு மக்களை காவல் புரியக்கூடியவன்.
இங்க என்னடா வேலை உனக்கு? நாட்டு மக்கள் காவல் முறையிலையா?
ஆமா, இங்கே.
இங்க மரியாதை சொல், ஓடிவிடு, ஓடிவிடு.
ஏய், நீ என்னை ஓட சொல்கின்றாய்?
கருப்பை கட்டுவது சாமான் அல்ல.
தாயே, தாங்கள் இட்ட கட்டளையின்படி அந்த ஆணவம் கொண்ட மகிஷாசுரனை தேடி சென்று அவரிடம் போர் புரிந்து போர் புரியும் பொழுது என் கைகால்களுக்கு விலங்கு போட்டு விட்டார். இந்த ஆபத்தில் காப்பாற்றுவதற்காக தாங்களை அழைத்தேன் அம்மா.
மகனே, அந்த கட்டிலிருந்து உன்னை நான் விடுவிக்கிறேன்.
அப்படியே தாயே.
இருக்கிறாள், அவள் எங்கிருக்கிறாள்?
எங்க இருக்கிறாள் அவ? எங்க இருக்கிறாள்? எங்க இருக்கிறாள்?
எப்பேற்பட்ட பேரழகி! இதை போன்ற ஒரு அழகி இதுவரையிலும் என் மூதை கூட்டு வந்தது இல்லைங்க.
பார்த்தே இல்ல.
ஆமா, இன்னைக்கு சரியான ஒரு பெண்ணை, எனக்கு ஏற்ற பெண்ணை, என் மனம் சந்தோஷப்படும்படியான பெண்ணை அழைத்து அழைத்து வந்திருக்கின்றார்.
ஆ ஆஹா. ஆஹா. ஓஹோ.
இவளை பார்த்தால் எப்படி இருக்கிறது? மஞ்சள் முகமும் செந்தூர பொட்டழகும், புருவத்தை பாருங்கள், வானவில்லை வளைத்து வைத்தது போல புருவங்கள், மீன் போன்ற கண்கள், கொவ்வை பழம் போன்ற இதழ்கள், முத்து போன்ற பற்கள்.
ஆஹா. ஆ. அப்பாப்பா, எப்படி?
எப்பட்ட பேரழகி! அடி பொண்ணா பிறந்தவளே, எங்கம்மா மருமகளே, நான் கைராசி காரனடி, என் கையை தொட்டு பாத்துக்கடி.
ஆ. ஏய்,
சீம சமத்தீர ஜாதி சிரிச்சாதாண்டி மகராசி.
இவன் ராஜாதி திருத்தலாண்டி மகராஜி.
சீம சமத்தீர ஜாதி சிரிச்சாதாண்டி மகராசி. ஆசைப்பட்டதை நான் விட மாட்டேன், அனுமதி இல்லாம தொட மாட்டேன்.
இவன் ராஜாதி திருத்தலாண்டி மகராஜி.
செக்கேச வந்தவளே சின்னவளே, நீ செந்தூர பொட்டு வச்சு வந்தவளே.
கத்தவந்தவளே சின்னவளே, செந்திர முட்டு வச்சு வந்தவளே.
செக்கேச வந்தவளே சின்னவளே, நீ செந்தூர பொட்டு வச்சு வந்தவளே. மச்சான பாத்துக்கடி கண்ணாலே, மச்சான பாத்துக்கடி கண்ணாலே, உன் மனசுக்குள்ள ஆசை வரும் தன்னாலே, உன் மனசுக்குள்ள ஆசை வரும் தன்னாலே. பட்டு கட்டி வந்தவளே சிட்டு குருவி, ஓ சிட்டு முகம் மின்னுதடி மஞ்சள் தடவி.
கட்டி வந்தவளே சிட்டு குருவி, இவன் ஓடி வந்த
பட்டு கட்டி வந்தவளே சிட்டு குருவி, ஓ சிட்டு முகம் மின்னுதடி மஞ்சள் தடவி. இப்போது மைசாசுரன் மைனரடி, இப்போது மைசாசுரன் மைனரடி. நான் எப்போது வச்ச குறி தப்பாதடி, நான் எப்போது வச்ச குறி தப்பாதடி.
இவன் எமதி ராஜாதி.
இவ சமதி ராஜாதி நீ சிரிச்சாதாண்டி மகராசி. இவ சமதி ராஜாதி நீ சிரிச்சாதாண்டி மகராசி. பெண்ணே வா, வந்தேன் காம.
அடே அரக்கனே.
தீர்த்து விட்டு போ.
யாரிடத்தில் பேசுகிறோம் என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறாய். தெரிந்தால் இப்படியெல்லாம் பேசிக் கொண்டிருக்க மாட்டாய்.
பொம்பளை பிள்ளைகிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
உனக்கு அழிவுகளாம் நெருங்கிவிட்டன துஷ்டனே.
எனக்கா நான் சாகாத மொத்தம் பெற்றிருக்கின்றேன். எனக்கு அழிவுகளும் கிடையாது. பெண்ணே வா, வந்து என் காமத்தை தீர்த்துட்டு போ.
அடே அரக்கனே, உனது அழிவு எனது கரத்தினால் என்பதை யாராலும் மாற்ற முடியாது.
பொம்பளை பிள்ளை ரொம்ப பேசிட்டு இருக்கு.
ஆ.
மகாலட்சுமி ஆடியோஸ் ஊர் பேர்
Vijayalakshmi Vijayalakshmi audios Vijayalakshmi audios.
Mahalakshmi audios Segampatti அவர்கள் எனக்காக நூறு ரூபாய் உள்ள கொண்டு வந்து அன்பளிப்பு கொடுத்து கொடுத்துட்டு போனாங்க. அவர்களுக்கு என் சார்பாகவும் கலை குடும்பத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி, நன்றி கடந்த வணக்கம்.
நம்ம ஊர் தானே.
அவர்கள் குடும்பம் என்றென்றும் சின்ன கருப்பு பெரிய கருப்பு மகமாய அருளோடு துணையோடும் என்றோடும் சீரோடும் சிறப்போடும் வாழ வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
அவ நூறுரூவா கொடுத்தா வந்துடுவேன், நான் நூறுரூவா தரேன் வர்றியா?
கொரோனா இல்லையே அவருக்கு.
ஏய் இல்லை நானும் தர்றேன், வர சொல்லு உங்க வாத்தாவ.
ஆ
பெண்ணே சின்னஞ்சீரு சிட்டே எந்தான் சீனா கல் கண்டே, ஈ சீனா கல் கண்டே, கொஞ்சி கொஞ்சி அடி கொண்டு வா பொன் பண்டே, கிட்டே வா பொன் பண்டே. சின்னஞ்சீரு சிட்டே எந்த சீனா கல் கண்டே, ஈ சீனா கல் கண்டே, கொஞ்சி கொஞ்சி அடி கொண்டு வா பொன் வண்டே, கிட்டே வா பொன் வண்டே. எங்கோட்டு பேரழகி வா பெண்ணே வா, வாடாத மலரே வா, மல்லிகை மலர் ரோஜாவே வா, வா வா வா.
ஆ ஆ
ஓட இப்பதாங்க செட்டு போடுறாங்க.
என்ன உனக்கு குறை? ஓஹோ,
இந்த பூவுக்கு மிஞ்சின வாசனை இருக்குது.
இது செண்டாது.
பொம்பளை பொம்பளை பிள்ளை போனோம்னா நம்ம வாசனையா இருக்கணுமா இல்லையா?
ஆ.
வா பெண்ணே வா, என் காமத்தை தீர்த்து விட்டு போ.
அடே அரக்கனே, எப்பொழுது இந்த பூலோகத்தில் வயதான ஆணிற்கும் வயதான பெண்ணிற்கும் ஒரே பிரசவத்தில் ஏழு பெண் குழந்தை பிறந்து ஏழு எல்லைகளிலே அமர்ந்து ஏழு காவலர்களாக மாறி ஏழு உருவமும் ஓர் உருவமாக மகமாய் என்று அவதரித்து வருகிறதோ அந்த மகமாயினால் உனக்கு அழிவு வர வேண்டும் என்ற வரத்தினை நீ பெற்றாய். அதன் பிரகாரம் இந்த பூலோகத்தில் வயதான ஆணிற்கும் வயதான பெண்ணிற்கும் ஒரே பிரசவத்தில் ஏழு பெண் குழந்தையாக புறப்படுத்தேன். ஏழு எல்லைகளிலே அமர்ந்தேன். ஏழு காவலர்களாக மாறினேன். ஏழு உருவமும் ஓர் உருவமாக மகமாய் என்று அவதரித்து வந்துள்ள அரக்கனே, அது தெரியாமல் ஆணவத்தால் ஆடிக்கொண்டிருக்கிறாய்.
என்ன இரவு செபத்தை போல நான் பெற்றவரை பழித்து விட்டதா? ஒரு காலம் முடியாது. பெண்ணை என்ன புதட்டு கொண்டிருக்கின்றாய்? வா, வந்து என் காமத்தை தீர்த்துட்டு போ.
அடே அரக்கனே, உனக்கு நேரம் போகும் இந்த கதி. இந்த பூலோகத்தில் யார் யாரெல்லாம் நீதி நேர்மைக்கு கட்டுப்படலையோ, யார் யாரெல்லாம் தாய் தந்தை சொல்லை மதிக்காமல் முக்கியமாக உன்னை போல பெண்களை இழிவா யார் யாரெல்லாம் நினைக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் உனக்கு நேரம் போகும் இந்த கதி ஒரு பாடமாக அமையட்டும். இதோ இப்பொழுது உன் அழைத்து விடுகிறேன் பார்.
வா, வா.